அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரியாதைக்குரியவர்களே, நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் அதிகாலையில் நாம் தொடங்கும் காரியங்களுக்குத்தான் மிகப்பெரிய முக்கியத்துவம் உள்ளது. ஏனெனில் ஒரு நாளின் ஆரம்பம் எப்படி இருக்கிறதோ அதேபோல்தான் அந்த நாளின் போக்கும் இருக்கும். பல வேலைகளின் பரபரப்பிற்கும் ஓட்டத்திற்கும் செல்வதற்கு முன் ஒரு பெண், ஒரு இல்லத்தரசி, ஒரு மகள், ஒரு மனைவி என்ற வகையில் தன் அதிகாலையில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான சில விஷயங்களைப் பற்றித்தான் இன்று நாம் பேசுகிறோம். இந்த காரியங்கள் வெறும் சடங்குகள் அல்ல, மாறாக நமது வாழ்க்கைக்கு நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கும், நல்ல அழகை தரும், அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிரப்பும் அடித்தளங்களாகும். முதலாவதாக, ஒரு விசுவாசியின் வாழ்க்கையின் மிக முக்கியமான காரியம் அது அதிகாலை வணக்கம் ஆகும். உறக்கத்திலிருந்து எழுந்தவுடன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த பிரார்த்தனைகளுடன் ஆரம்பியுங்கள். உடலின் மற்றும் மனதின் அழுக்குகளை கழுவி சுத்தம் செய்து சரியான நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றுங்கள். ஒரு வீட்டில் ஃபஜ்ர் தொழுகை நேரத்தில் அதன் ஒலி நிரம்புவது அந்த வீட்டிற்கு அல்லாவின் ரஹ்மத், அதாவது கருணை, நுழைவதற்கான அறிகுறியாகும். தொழுகையின் மூலம் கிடைக்கும் ஆன்மீக சக்தி ஒரு பெண் நாள் முழுவதும் எதிர்கொள்ள வேண்டிய அனைத்து சவால்களையும் சமாளிக்க பலமளிக்கும். இது வெறும் ஆன்மாவுக்கு மட்டுமல்ல, உடலுக்கும் மனதுக்கும் கிடைக்கும் மிகப்பெரிய ஊட்டச்சத்து ஆகும். தொடர்ந்து அதிகாலை திக்ருகள் மற்றும் துவாக்கள். புனித குரானை சிறிது நேரம் ஓதுங்கள். உஸ்மான் இப்ன் அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அறிவித்ததாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது, உங்களில் சிறந்தவர் குரானை தாமே கற்று மற்றவர்களுக்கும் அதனை கற்றுக் கொடுப்பவரே. அதிகாலையில் நாம் கேட்பதும் சொல்வதும் மிக சிறந்த காரியங்களாக இருக்கட்டும். ஒரு பெண் குரானை ஓதும்போது அல்லது திக்ருகளில் ஈடுபடும்போது அந்த சப்தம் குடும்ப உறுப்பினர்களை சென்றடைவது அவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பாகும். இந்த ஆன்மீக கவனம் உங்கள் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதுடன் உங்கள் உள்ளிருக்கும் அழகை வெளிக்கொண்டு வரும். ஏனெனில் அல்லாவை சார்ந்திருக்கும் ஒரு முகத்திற்கு ஒரு தனிப்பட்ட தேஜஸும் அமைதியும் இருக்கும். இதுதான் மிகப்பெரிய அழகு. இதனுடன் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய மற்றொன்று சொந்த உடலுக்கு அளிக்கும் கவனமாகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், பலமான விசுவாசியே பலவீனமான விசுவாசியை விட அல்லாவுக்கு மிகவும் பிரியமானவர். உறக்கத்திலிருந்து எழுந்து அதிகாலை கடமைகளை முடித்த பின் சிறிது நேரம் உடற்பயிற்சிக்காக ஒதுக்குங்கள். சுத்தமான காற்றை சுவாசியுங்கள். உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும் தண்ணீரை தேவையான அளவு குடியுங்கள். ஆரோக்கியமான காலை உணவை குடும்பத்திற்கு தயாரித்து அதிலிருந்து சிறிதளவு உண்ணுங்கள். ஆரோக்கியமான ஒரு பெண்ணால்தான் தன் கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் தேவையான காரியங்களை சரியாக செய்ய முடியும். நல்ல ஆரோக்கியம் கிடைக்க இந்த அதிகாலை பழக்க வழக்கங்கள் கட்டாயமாகும். இனி குடும்ப மகிழ்ச்சிக்கு வருவோம்.
எல்லா பரபரப்பிற்கும் மத்தியிலும் ஒரு பெண் தன் குடும்ப உறுப்பினர்களுக்கு அளிக்கும் கவனிப்புக்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. அதிகாலையில் எழுந்தவுடன் ஒரு புன்னகையுடன் அமைதியான மனதுடன் ஒவ்வொருவரையும் எதிர்கொள்ளுங்கள். கணவரிடமும் பிள்ளைகளிடமும் பாசத்துடன் பேசுங்கள். அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்யும்போது அதை ஒரு சுமையாக பார்க்காமல் அல்லாஹ் தந்த அருட்கொடையாக பாருங்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவிடமிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு ஹதீஸில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப உறவுகளின் முக்கியத்துவத்தை கற்றுத்தருகிறார்கள். ஒரு இல்லத்தரசியின் மனப்பான்மையே அந்த குடும்பத்தின் மகிழ்ச்சியின் திறவுகோலாகும். அவசரப்பட்டு ஓடும்போதும் ஒருவருக்கு ஒருவர் பேச நேரம் கண்டறியுங்கள். அதிகாலையிலேயே வீட்டில் நேர்மறையான ஒரு சூழலை உருவாக்குங்கள். இந்த அன்பும் அமைதியும் தான் அந்த வீட்டில் மகிழ்ச்சியை நிரப்புகிறது. ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கும் போது இது ஒரு புதிய ஆரம்பம் என்றும், இன்று நாம் செய்யும் எல்லா நல்ல காரியங்களுக்கும் அல்லாஹ் கூலி கொடுப்பான் என்றும் மனதில் உறுதிப்படுத்துங்கள். ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நாம் தயாராகும்போது நமக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். நாம் நல்ல அழகானவர்களாக மாறுவோம். மேலும் நமது வீடுகள் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு இடமாக திகழும். ஆகவே இந்த அதிகாலை கடமைகளை வெறும் நேரத்தை வீணடிக்கும் காரியங்களாக பார்க்காமல் நமது வாழ்க்கையின் வெற்றிக்கான திறவுகோலாக பாருங்கள். அல்லாஹ் அருள் புரியட்டும். இறுதியாக முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த பிரார்த்தனையுடன் இந்த வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.